இந்த வாரம் தங்கம் வாங்குறது சரியான வாரம்னு கூட சொல்லலாம். தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் தொடர் சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் சவரனுக்கு ஆல்மோஸ்ட் 2500 ரூபாய் இந்த வாரத்தில் மட்டும் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏன் சரிஞ்சிருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவும், 8 கிராம் 943, 10 கிராம் 1178. இந்த வாரத்தில் நம்மளுக்கு கிராமுக்கு 2 ரூபாய் 20 பைசாவும், கிலோவுக்கு 2200 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9742 8 கிராம் 77,936, 10 கிராம் 97,420 காணப்படுற விலையில நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 323 ரூபா, சவரனுக்கு 2584 ரூபாய் இந்த வாரத்தில் சரிஞ்சு காணப்படல. இன்னைக்கு ஒரே நாளில் 480 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8930, 8 கிராம் 71,440 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89,300 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 22க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 305 ரூபாயும், சவரனுக்கு 2440 ரூபாய், ஆல்மோஸ்ட் 2500 ரூபாய் பக்கமாக நெருங்கிடுச்சுன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இன்னைக்கு மட்டும் 440 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது.